பள்ளத்தாக்குகள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம், எத்தனையோ பள்ளத்தாக்குகள் வரலாம். ஆனால் இன்றைக்கு பள்ளத்தாக்கின் அனுபவங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். பள்ளத்தாக்கு என்று சொன்னாலே அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நம்பிக்கை இல்லாத, நம்பிக்கை இன்மை, நம்பிக்கை இன்மை, அதாவது ஆழமான பகுதி, இவ்விதமான சூழ்நிலை, அதாவது நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த பள்ளத்தாக்குக்குள்ளே விழுந்த ஒன்றுமே செய்ய முடியாது. அது போல தான் இன்றைக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு காரியத்தை தான் பள்ளத்தாக்கு என்று சொல்லுகிறோம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எவ்விதமான பள்ளத்தாக்கு, மரண பள்ளத்தாக்காக இருந்தால் இருக்கலாம், வியாதியின் பள்ளத்தாக்கா இருக்கலாம், இருளின் பள்ளத்தாக்கா இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலை, எப்படிப்பட்ட பள்ளத்தாக்குகளாக இருந்தாலும் தேவ கரம் உங்கள் மேல் இறங்கி வந்து அந்த பள்ளத்தாக்கை ஆசீர்வாதமாக நீரூற்றாக மாற்றி கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே நல்ல சத்தமாக அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களோட வாழ்க்கையில் ஓ தோல்வியை நினைத்தோ பலவிதமான காரியங்களை